பாஜக தலையில் அடுத்த இடியை இறக்கிய Eknath Shinde 40 எம்எல்ஏக்களுடன் கூண்டோடு காங்கிரஸில் இணைந்த அதிர்ச்சி சம்பவம். மகாராஷ்டிராவில் கலைகிறது பாஜக ஆட்சி. அதாவது மகாராஷ்டிராவில் இன்றைய நிலவரப்படி பாஜக தலைமையில் புதிய முதல்வரை தேர்வு செய்யும் முடிவு மத்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையால் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கு Eknath Shinde தரப்பு சில ஆட்சேபங்களை முன்வைத்தது. இதனால் மாநில அரசியலில் சிக்கலும் நீடித்து வந்தது. Eknath Shinde கடந்த 2.5 ஆண்டுகளாக முதல்வராக செயல்பட்ட இவர் தனது உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையின் காரணமாக தனிப்பட்ட ஓய்வை எடுத்து வந்தார். அதே நேரத்தில் மும்பையில் பாஜக கூட்டணியினரும் மாநில பாஜக தலைவர் சந்திரசேகரின் தலைமையிலான ஆலோசனைகளும் நடைபெற்று வருகின்றன. இன்றைய தினம் புதிய முதல்வர் பெயரை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பாஜக கூட்டணியின் முழுமையான ஆதரவு புதிய முதல்வருக்கு இருக்கும் என்றும் Eknath Shinde மன வருத்தத்துடனேயே கூறியிருந்தார். மேலும் துணை முதலமைச்சராக ஏக்நாத் ஷிண்டேவின் மகன் ஸ்ரீகாந்த் பதவியேற்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதிய முதல்வரின் பதவியேற்பு விழா டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெறும் என்றும் இதில் பிரதமர் மோடியும் பங்கேற்பார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் சற்று முன் யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் Eknath Shinde. ஆமாங்க, இந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிந்த பிறகு முதலமைச்சரை தேர்வு செய்யும் பயணத்தில் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு எப்போதுமே உடன்பாடு இல்லை. தன்னைத்தான் முதல்வராக்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக இருந்த இவருக்கு பாஜக மேலிடம் ஏமாற்றத்தையே பரிசாக கொடுத்தது. இதனால் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் அவ்வப்போது இவரது எதிர்ப்பை கடந்த சில நாட்களாகவே பாஜகவிடம் காட்டி வந்தார். ஆனால் பாஜகவோ எதற்கும் அடிபணியவில்லை. அது மட்டுமில்லாமல் Eknath ஷிண்டேவின் மகனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பதாக பாஜக அறிவித்த உடனேயே ஏக்நாத் ஷிண்டேவின் கட்சிக்குள்ளேயே சில பிளவுகள் ஏற்பட்டது. அதன் விளைவாக ஏக்நாத் ஷிண்டேவின் மகனுக்கு ஆதரவாக 17 எம்எல்ஏக்கள் சென்றுவிட்டனர். இதனால் Eknath Shinde தரப்பில் 40 எம்எல்ஏக்கள் மட்டுமே இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் 40 எம்எல்ஏக்களுடன் கூண்டோடு வந்து திடீரென காங்கிரஸில் இணைய உள்ளாராம் Eknath Shinde. அதற்கு காரணம் ஏக்நாத் ஷிண்டேவை தவிர்த்து வேறொருவரை முதல்வராக பாஜக தேர்வு செய்வதை ஷிண்டேவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் இறுதி முடிவாக காங்கிரஸ் கூட்டணிக்குத்தான் இனிமே தங்களது ஆதரவு என்று Eknath Shinde முடிவெடுத்து விட்டதாகவும் அதனால் காங்கிரஸில் இவர் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த செய்தி பாஜகவினரை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதற்கு காரணம் Eknath Shinde காங்கிரஸ் பக்கம் சென்று விட்டால் மகாராஷ்டிராவில் பாஜகவால் ஆட்சி அமைப்பதிலேயே சிக்கல் உண்டாகிவிடும் மற்றும் அடுத்து வரும் பாராளுமன்ற தேர்தல்களிலும் மகாராஷ்டிராவில் பாஜகவால் வெற்றிகளை பெற முடியாத சூழ்நிலைகளும் உருவாகிவிடும். ஆக Eknath ஷிண்டேவின் இத்தகைய முடிவால் இப்போது மகாராஷ்டிரா பாஜக கூட்டணி கலக்கத்தில் உள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, திடீரென காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்க இருக்கும் Eknath ஷிண்டேவின் இத்தகைய முடிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.